ஹாய், இது வந்து வியாழக்கிழமை காலையில். இன்றைக்கி என்ன லஞ்சுனா வந்து வெஜ் பிரியாணி தான் செய்யலான்னு சொல்லிட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் காஃபி போட்டு குடித்தாச்சு. ஏன்னா தூக்கத்துலேயே எனக்கு தலைவலி வந்த மாதிரி, நைட்லாம் சரியாக தூக்கமே இல்லை, கனவாக வந்த மாதிரி இருந்தது. அதனால் எழுந்திரிச்சி ஃபஸ்ட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு, ஏன்னா நைட்டே கேரட் பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு படுத்தேன். எப்படி பார்த்தாலும் எனக்கு அந்த டைம் ஆயிடுது. எனக்கு மட்டும்தான் அப்படி தான், எல்லாத்துக்குமே அப்படி தானான்னு தெரியல. அப்புறம் அவசர அவசரமாக சாப்பாடெல்லாம் தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கள் பாப்பாவும் அழுதுட்டு இருந்தாங்க. இடையில கொஞ்சம் ஃபீட் பண்ணி தூங்க வச்சேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ளேயே அவங்க அண்ணன் போகிறக்குள்ளேயே மறுபடியும் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து சாப்பாடு பாத்திரமும் கொஞ்சம் இருந்துச்சு, அதுவும் கையோட கொஞ்சம் கழுவி எடுத்துகிட்டு சாப்பாடு விசில் வந்ததுக்கப்புறம் அப்புறம் ஓப்பன் பண்ணி சாப்பாடு அவனுக்கு லன்ச் பேக் பண்ணிவிட்டு நான் பாத்திரம் விளக்க விளக்க இரு சாமி வரேன்னு சொல்லிட்டு இருந்தேன். பாப்பா தான், பாப்பா அழுதுட்ருக்காங்க, தொட்டியில் தூங்க வச்சுருந்தேன். அப்புறமா வந்து அவனுக்கு பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு அவரு இதுக்கடையில் அம்மா ஃபோன் கொடுமா ப்ளீஸ்மா, ஃபோன் கொடுமா, ஃபோன் பார்க்கணுன்னு. அப்புறம் எப்படியும் அவனுக்கு கொஞ்சம் சாப்பாடை ஊட்டி தாட்டி விட்டாச்சு. அதுக்குள்ளே பாப்பாவும் அழுதாங்க, மறுபடியும் ஆட்டி தூங்க வச்சாச்சு. அவ்வளோதான்.